மீண்டும் தொடரலாம். இது கேள்வி நேரம். தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சாதி ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கு என்ன வழி என்று விவாதித்துக் கொண்டிருக்கின்றோம். திரு ஜான் பாண்டியன், நிறைவு கருத்தாக இதில் நீங்கள் சொன்னீங்க, அங்கொன்றும் இங்கொன்றுமாக அது நிர்வாகிகளுடைய அரசியல்வாதிகளை தாண்டி அதிகாரிகளுடைய தவறால் ஏற்படக்கூடியது அப்படின்னு சொன்னீங்க. 1989 அரசினுடைய புள்ளி விவரங்கள் சொன்ன ஒன்று, தமிழ்நாட்டில் மட்டும் 150 கிராமங்கள் அட்ராசிட்டி ப்ரோன், அதாவது மிகவும் மிகப்பெரிய அளவில் ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கக்கூடிய கிராமங்கள் என்று நான் சொல்றது 89ல் கண்டறியப்பட்டது. இன்னைக்கு அது இன்னும் அதிகரித்திருக்கிறது அப்படின்னு சொன்னால் இதில் எந்த அளவிற்கு யாருடைய தவறு இருக்கிறது, இதற்கு தீர்வு என்ன மிகச் சுருக்கமாக?
இதுக்கு கௌரவ படுகொலைகள் தடுப்பதற்கு என்ன செய்யணும்னு சொன்னால் தனி சட்டம் கொண்டு வர வேண்டும். அரசு வந்து தனி சட்டம் கொண்டு வரணும்.
அது தடுத்து நிறுத்திடும் நம்புறீங்களா?
ஆமாம், நம்பிக்கையோடு தான் சொல்கிறோம்.
நிறுத்திடும். இல்லை, ஏற்கனவே இருக்கக்கூடிய
சட்டம் அதற்குன்னு ஒரு தனி சட்டம் கொண்டு வரணும். PCR ஆக்டை வந்து சரியான முறையில் காவல்துறையினர் சரிவர செய்தால், இதுவரைக்கும் PCR கேட்டு எங்கேயாவது ஒரு கன்விஷன் கொடுத்துருக்காங்க கிடையாது.
அதான் சொல்றேன், அப்ப சட்டத்தால் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல.
இல்லை, பண்ண முடியும். அதை நிலைப்படுத்தின அரசு உத்தரவின் பேரில் அதை கரெக்டாக சரியாக சொன்னால், அவர்கள் செய்த நடவடிக்கை ஒழுங்காக செய்தால் நிச்சயமாக நிலைநிறுத்த முடியும்.
நீங்கள் வலியுறுத்துவது சட்டமாற்றமா சமூக மாற்றமா?
சமூக மாற்றமும் தேவை, சட்டமும் தேவை. சமூக மாற்றம் இருந்தால் சட்டம் தேவையில்லை. ஆனால் இரண்டும் இருந்தால்தான் சரிவர முடியும்.
குறைந்தபட்சம் சாதிய கண்ணோட்டத்தோடு சாதிய பார்வையோடு வேட்பாளர்களில் முதற்கொண்டு அவர் சொன்னார், உச்சநீதிமன்ற நீதிபதியினுடைய தீர்ப்பை அவர் சுட்டிக்காட்டி பேசினார்.
ஆமாம் ஆமாம்,
ஒன்றிய செயலாளர்கள் தொடங்கி மாவட்ட செயலாளர்கள் வரை அத்தனை பேரையும் நியமிக்கக்கூடிய எந்த கட்சியோடும் நாங்கள் இணக்கமாக இருக்க மாட்டோம். ஒரு சாதியற்ற சமூகத்தை படைக்க விரும்பினால் நாங்கள் இவர்களை ஆதரிக்க மாட்டோம் என்று உங்களால் சொல்ல முடியுமா?
யாராலையும் சொல்ல முடியாது, எந்த அரசியல் கட்சியாலும் சொல்ல முடியாது.
ஏன்?
ஏன்னா அரசியலே ஜாதியை சார்ந்துதான் இருந்து கொண்டிருக்கிறது என்பது உண்மை.
எஸ். அப்போ அரசியல் சாதி சார்ந்த அரசியல் இங்கே மாற்றப்பட வேண்டுமா? இதில் நீங்க ஒரு குறிப்பிட்ட சாதியை மட்டும் குறை சொல்வது எந்த விதத்தில் நியாயமா இருக்கும்?
இல்லை, குறிப்பிட்ட ஜாதியை சொல்லவே இல்லையா?
இல்ல, நான் சொல்றது ஒரு நான் குறிப்பிட்ட சாதின்னு சொல்றது ஏதோ ஒரு குறிப்பிட்ட சாதி சொல்ல, ஒடுக்கப்பட்ட சமூகத்தை தவிர இன்ன பிற நீங்கள் எங்களை அடக்குகிறார்கள் ஒடுக்குகிறார்கள் என்று எந்தெந்த சமூகத்தை மீது குற்றச்சாட்டு வைக்கிறீர்களோ அந்த சமூகத்திற்காக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அமைப்புகளை குற்றம் சொல்வதற்கு நமக்கு என்ன நியாயம் இருக்கிறது?
எல்லா சமுதாயத்திலும் உயர்ந்தவன் தாழ்ந்து என்ற பண்பாடு இருக்குது, பாகுபாடு இருக்குது. இல்லை, நாங்கள் என்ன சொல்கிறோம், ஒரு சில கிராமங்களில் குறுக்கு முன்னால் நீங்கள் சொன்ன மாதிரி 89ல் அந்த கலவரங்கள் அதிகமாக இருந்துச்சு, ஒத்துக்கிறேன். அதுக்கப்புறம் படிப்படியாக குறைஞ்சிருக்கு, கூடலை. நீங்கள் சொல்ல மாதிரி 89ல் இருக்க மாதிரி இப்போ இருக்குதா? இல்லையே.
நிச்சயமாக அப்படிதான் இருக்குது.
இல்லை இல்லை, நிச்சயமாக கிடையாது, நிச்சயமாக கிடையாது.
நான் அதற்கான
இந்த 3 ஆண்டுகளிலே 81 கொலைகள் தான் கௌரவ கொலை நடந்திருக்கு.
அது பெருமைப்படக்கூடிய விஷயம் நினைக்கிறீங்களா?
இல்லை, தவறு தவறு. ஆனால் 1989 நடந்த கொலைகள் அதுக்கு அப்பெல்லாம் அதுக்கு முன்னால் ரொம்ப கொடுமையாக இருந்துச்சு.
இல்லை இல்லை
அப்போ மக்கள் மனம் திருந்தி வந்து கொண்டிருக்கின்ற கால சூழ்நிலையில் ஒரு சில இடங்களில் இப்படி நடந்து கொண்டிருக்கு. காரணம் ஒரு சில காவல்துறை ஜாதியை பிடிச்ச அதிகாரிகள்.
சார் சரி சரி, நான் வரேன்.
அதான் நான் குற்றச்சாட்டுறேன்.
திரு நல்லகண்ணு அவர்களிடம், உங்களுடைய ஒரு நீண்ட அரசியல் அனுபவத்தில் இதற்கான ஒரு நிரந்தர தீர்வாக நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் என்னய்யா? நிறைவு கருத்து.
நம்ம நாட்டில் உள்ள அரசியல் சட்டம் முழுமையாக அமல் நடத்தப்பட வேண்டும். அதற்கான முறையில் ஆளுங்கட்சிகள் அந்த சட்டத்தை நிறைவேற்றுவதில் எந்த விதமான பாரபட்சமும் இல்லாமல் ஒரு உண்மையான முறையில் செயல்பட வேண்டும். அது நடக்கவில்லை. அதே நேரத்தில் மக்களுக்கும் பொறுப்புண்டு, அரசியல் கட்சிகளுக்கும் பொறுப்புண்டு. இந்த ஜாதி வேற்றுமைகள் வரக்கூடாது. எந்த உருவத்தில் வந்தாலும் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். மக்கள் ஒற்றுமையாக வாழ வேண்டும். ஜாதி கொடுமைகள் ஒழிக்கப்பட வேண்டும் என்ற முறையில் எல்லா அரசியல் கட்சிகளும் உறுதியாக இருந்தால் பல மாற்றங்களை கொண்டு வர முடியும். ஆனால் சமூகம் மாறி வருகிறது. ஆனால் மாற்றத்துக்கு நாம் துணையாக இருக்க வேண்டும். அதற்கு மாறாக மாற்றத்தை தடுப்பதே வைத்துக்கொண்டு இன்றைக்கு கடந்த காலத்தில் ஜாதி சங்கங்கள் வலுத்து விட்டன.
ஐயா
Dalit இல்லாத ஜாதி சங்கங்கள் ஒன்று சேர்வது என்ற முறையிலெல்லாம் வந்துவிட்டது. இதெல்லாம் இன்றைக்கு நெருக்கடியை உண்டாக்கியிருக்கிறது.
ஐயா குறைந்தபட்சம்
ரெண்டும் அரசியலிலும் சட்டத்தின்படி அமல் நடத்துவதற்கு உறுதியாக இருக்க வேண்டும்.
ஐயா குறைந்தபட்சம் மக்கள் நல கூட்டணியில் நீங்கள் இன்றைக்கு முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கக்கூடிய மக்கள் நல கூட்டணியில் வரக்கூடிய சட்டப்பேரவை தேர்தலில் அந்தந்த பகுதிகளில் அதிகமாக இருக்கக்கூடிய சாதிகளைச் சேர்ந்த பிரதிநிதிகளுக்கு இடமளிப்பதை பற்றி தவிர்த்து பொதுவான தொகுதிகளில் நீங்கள் குறிப்பிட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்களை முன்னிறுத்துவது, இந்த மாதிரியான ஒரு முயற்சிகளை செய்வது குறித்து நீங்கள் ஆலோசிப்பீர்களா?
வன்கொடுமை தடுப்பு சட்டம்
பரிந்துரைக்க உங்களால் இயலுமா?
எங்கள் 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 இப்பொழுது இந்த ஆவண எங்களுடைய 4 கட்சிகளுடைய தீர்மானத்தில் தேர்தல் அறிக்கையிலேயே இந்த ஆணவ கொலைகள் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த ஆணவ கொலையை தடுத்து நிறுத்துவோம், அதற்காக சட்டங்களை கொண்டு வருவோம், நடவடிக்கை எடுப்போம் என்று உறுதிமொழியை இந்த வேட்பாளர் தேர்வாணையத்தில் தேர்வு கொள்கையில் கொண்டு வந்திருக்கிறோம்.
சார் நன்றி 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 ஐயா, நன்றி ஐயா, நன்றி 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 நன்றி. மிகச் சுருக்கமாக ஒற்றை வரியில் நிறைவு கருத்து, இதற்கான தீர்வாக நீங்கள் நினைப்பது?
சமூக நீதியை வென்றெடுத்தோம், சாதியை ஒழிக்க வந்தோம் என்று இயக்கம் கண்ட திராவிட கட்சிகள் வெந்நீர் ஊற்றி சாதியை அழிப்பதற்கு பதிலாக தண்ணீர் ஊற்றி வளர்த்த விளைவு, ஆதிக்க சாதிகளுக்கு மாவட்ட செயலாளர் தொடங்கி கட்சி பதவியில் கொடுத்த விளைவு, அமைச்சர் பதவி கொடுத்த விளைவு இன்னைக்கு வன்கொடுமையில் வந்து முடிந்திருக்கிறது. இதற்கு நாம் சாதி கௌரவம் என்று அண்ணன் சொல்கிற போது முல்லைப்பெரியாரில் வராத சாதி கௌரவம், ஈழப்பிரச்சனையில் வராத சாதி கௌரவம், மீத்தேன் கையில் வராத சாதி கௌரவம் சொந்த சாதிக்குள் சொந்த மக்களுக்குள் வருகிற போது இது அவமானமாக கருதுகிற மனநிலையை ஆட்சியாளர்கள் உண்டு செய்ய வேண்டும், அதிகாரத்தை பரவலாக்க வேண்டும்.
சார் சார்
அதற்கு நாங்கள் சொல்வது போல் பொது தொகுதியில் தாழ்த்தப்பட்ட நிறுத்துவது மட்டும் அதுவும் தீர்வாகாது.
சார் தீர்வாக சார்.
அதிகாரங்களை எல்லா மாவட்டத்திலும் எல்லா மட்டத்திலும் பகுதியிலும் கொண்டு செல்வதுதான் தீர்வாக இருக்க முடியும்.
பகிர்ந்து
நன்றி நன்றி நன்றி. இந்த அளவில் நாம் நிறைவு செய்யலாம். திரு நாகராஜன், தொடர்ச்சியான பணிகளுக்கு மத்தியில் கோவை அரங்கிலிருந்து இணைந்தீர்கள், உங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். இந்த அளவில் நான் நிறைவு செய்கின்றேன். திரு நல்லகன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து ஜான் பாண்டியன் அறிவிச்சலன் உங்களுக்கும் என்னுடைய நன்றி. பார்த்த நேயர்களுக்கும் நன்றி சொல்லி இந்த அளவிலே நான் நிறைவு செய்கின்றேன். மீண்டும் மீண்டும் இதே மேடையில் கேள்வி நேரத்தில் நான் பலமுறை உச்சரித்த, வேதனையோடு உச்சரித்த வரிகள் இவை. மீண்டும் உச்சரிக்க வேண்டிய தேவை இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த வரிகள் உச்சரிப்பதை விரைவில் நிறுத்தக்கூடிய ஒரு சூழல் தமிழகத்தில் ஏற்பட வேண்டும். அந்த வரிகள்: சாதிதான் சமூகமெனில் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும், அது மிக கொடிய விஷமாக நஞ்சாக இருக்கட்டும், தவறே இல்லை. அந்த நிலை மாற வேண்டும். மாற்றம் ஒன்றே மாறாதது. அந்த மாற்றத்திற்காக நாம் அனைவரும் சேர்ந்தே பயணிக்கலாம். மறந்து கொண்டே இருப்பது மக்களின் இயல்பு. அதை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பது எனது கடமை. அந்த வகையிலே மீண்டும் நாளை மற்றும் சில சமூகம் சார்ந்த பிரச்சனைகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் செந்தில். இது கேள்வி நேரம். நன்றி.